بسم الله الرحمن الرحيم.
கேளுங்க கேளுங்க. சகோதரர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, பங்கு வியாபாரம் ஷேர் மார்க்கெட்டிங் கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அதில் அல்லாஹ் ரசூல் போட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. குர்ஆன் ஹதீஸுடைய விதிமுறைகளை மீறக்கூடிய வகையில் ஒரு வியாபாரம் நடந்தால் அப்போது அது தவறான வியாபாரமாகிவிடும். அந்த வியாபாரத்தை நம்ம ஈடுபடக்கூடாது. ஷேர் மார்க்கெட்டிங், பங்கு வியாபாரம், இது வெளிப்படையில் பார்த்தா கூடும்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஷேர்னா என்ன, எல்லாரும் கூட்டு சேர்ந்து ஒரு தொழிற்சாலை ஒரு 4 பேர் கூட்டு சேர்ந்து செஞ்சால் அதில் தப்பா? தவறு கிடையாது. ஒரு மளிகை கடையை ஒரு 10 பேர் சேர்ந்து நடத்தா தப்பா? தப்பு கிடையாது. அப்போ இந்த கூட்டு சேர்ந்து வியாபாரம், கூட்டு சேர்றதுனால வியாபாரம் ஹராம் ஆகாது. அதை நீங்கள் விளங்கிக்கிறணும். கூட்டு சேர்ந்து வியாபாரம் பண்ணுறதுனால ஹராம் இல்லை. நபிசல்லாசுடைய காலத்தில் கூட்டு சேர்ந்து வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. நபி அவர்கள் ஜக்காத்தை வசூலிக்க வரும்போது அதுக்குரிய வழிமுறையை சொன்னாங்க. ஃபமா கான மின் ஹலீத்தைன், 2 பேரும் கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, ஜக்காத்தை வசூலிக்கக்கூடிய வரும்போது நான் தனித்தனியாக அந்த என் சொத்து இருக்குது அப்படின்னு காட்டக்கூடாது. தனித்தனியாக இருக்கக்கூடிய கணக்கை நாங்கள் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து செய்கிறோங்கிற மாதிரி காட்டக்கூடாது. அப்போ நபி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, கூட்டு சேர்ந்து செய்யலாம். அதை நபி அவர்கள் தடை செய்யலை. அது ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த கூட்டு சேர்ந்து செய்யும்போது வியாபாரத்தை நம்ம ஒழுங்காக செய்கிறோமாங்கிறத நம்ம கவனிக்கணும். எதில் கூட்டு சேர்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு ஹலாலான ஒரு விஷயத்தை ஒரு வியாபாரத்தில் நம்ம எல்லாரும் கூட்டு சேர்ந்தோம்னா தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சினிமா தேட்டர் நடத்துறதுக்கு எல்லாரும் கூட்டு சேருவோம் அப்படிங்கிறாங்க. அதில் நம்ம கூட்டு சேரலாமா? ஒரு ஆள் வட்டி கடை நடத்துகிறார், அதில் வாங்க முதல்ல போடுங்க நம்ம வட்டியை பெருக்கும்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ இதுவும் கூட்டு வியாபாரம் தான் சொல்லுவாங்க. அப்போ இதில் போய் கூட்டு சேரலாமா? நல்ல விஷயத்தில் கூட்டு சேருங்க, பாவமான விஷயத்தில் கூட்டு சேரக்கூடாது. தாவனு அலல் பிர்ரி வ தக்வா வலா தாவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நல்ல விஷயத்திலும் தக்வாவிலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள், பாவமான விஷயத்திலையும் குற்றமான விஷயங்களிலும் ஒருவருக்கு ஒரு உதவி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்ம எதில் கூட்டு சேர்றோங்கிற அறிவு நமக்கு இருக்கணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டிங் அவ்வளோதான், அது அந்த அந்த மார்க்கெட்டிங் ஹலாலா ஹராமான்னு உங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும். என்னமோ ஏதோ ஒரு பொருளை வாங்கினாங்களா அவ்வளவுதான். அது என்ன பொருள், அது உண்மையிலே தரமான பொருளா, அது ஹலாலான பொருளா, அந்த அறிவுலாம் இருக்காது. இதில் பங்கு போடுங்க உங்களுக்கு பணம் கிடைக்கும், அவ்வளோதான். பணம் கிடைக்குமா போய் விழுந்துருவாங்க. அப்போ அது ஹலாலான வியாபாரமாக இருந்தால் தானே நமக்கு ஹலால். அப்போ நீங்கள் முதல் என்ன செய்யணும்னா, சில பேர் அறிவே இல்லாமல் கூட ஷேர் மார்க்கெட்டிங் செய்வாங்க. அது ஹலாலா ஹராமா அதை பற்றி அறிவு இருக்காது, அதுவும் தவறு தான். ஏன்னா நபி அவர்கள் என்ன சொன்னாங்க, சந்தேகமானதை விடணும்.
நபியர்கள் அதானே சொன்னாங்க, அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன். ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது. இந்த ரெண்டுக்கும் மத்தியில் குழப்பமானது இருக்கும், அதை நம்ம விட்டு விலகணும்னு சொன்னாங்க. ஒரு விஷயம் தவறாகவும் இருக்கலாம் சரியாகவும் இருக்கலாம்னு வந்துச்சுன்னா அதில் ஈடுபடக்கூடாது, அதை விட்டு விலகி இருக்கணும் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஷேர் மார்க்கெட்டிங் செய்றீங்க, என்ன வியாபாரம்னு தெரியலை, அந்த வியாபாரம் எப்படி நடக்குங்கிற அறிவே இல்லை, அதை சொல்லவும் மாட்டிக்கிறான். இந்த விஷயத்தில் சேருங்க உங்களுக்கு லாபம் தருவோம்னு சொன்னால் இந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட்டிங்கில் போய் நம்ம என்ன செய்யக்கூடாது, சேரவும் கூடாது. அப்போ நம்ம இதெல்லாம் என்ன செய்யணும், நம்ம பார்க்கணும். அது மாதிரி ஷேர் மார்க்கெட்டிங்னா வியாபாரம்னா என்ன, லாபம் நஷ்டம் ரெண்டுலேயும் பங்கெடுக்கணும், அதை நீங்கள் கவனிக்கணும். ஒரு ஷேர் மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு வருஷம் வருஷம் மாதம் மாதம் இந்த இவ்வளவு லாபம் கொடுப்போம் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க, அது ஹலாலான வியாபாரம் அல்ல. இந்த மாதிரி இவ்வளவு தொகை இருக்குது, கணக்கு வழக்கெல்லாம் உங்களுக்கு தெரியணும். இவ்வளவு தொகை இருக்குது, இந்த மாதிரி இதில் வந்து லாபம் வருது, நஷ்டம் வந்துச்சுனாலும் அதுக்கு நீங்கள் பொறுப்பெடுக்கணும். அப்போ லாபம் நஷ்டம், நஷ்டம் கண்டிப்பாக வரணுங்கிற அவசியம் இல்லை. நஷ்டம் வந்தால் ஒப்பந்தம் எப்படி இருக்கணும், நஷ்டம் வந்தால் அதற்கும் நான் பொறுப்பு தயார், லாபம் வந்தால் அதுவும் எனக்கு தேவை. இப்படி இரண்டுக்கும் நம்ம சேர்த்து ஒப்பந்தம் போட்டால் அதுக்கு பேர் தான் வியாபாரம். இல்லை லாபம் மட்டும்தான் தருவோம், நஷ்டம் வந்தால் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கிடைக்காது, நான் நீங்கள் உங்கள் மேலே சுமத்த மாட்டேன் என்று சொன்னால் இது வட்டியில் போயிடும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஷேர் மார்க்கெட்டிங்கில் இன்றைக்கி நிறைய பேர் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது இருக்காங்கிறத நம்ம என்ன செய்யணும், பார்த்து நம்ம புரியணும். இந்த மாதிரியான ஒழுங்குமுறைகள் ஷேர் மார்க்கெட்டிங்கில் பொருளை இல்லாமல் கூட என்ன செய்வாங்க, விற்பாங்க. பொருளை இருக்காது, இல்லாத பொருளை என்ன செய்வாங்க, விலையை ஏற்றி விட்டு விற்கிற காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ அதெல்லாம் தவறு. இது வந்து வியாபாரமா, வியாபாரம் இப்படியா, பொருளை பார்க்காம நம்ம என்ன செய்வோம், விற்போமா நம்ம? அப்போ இந்த மாதிரியான ஒழுங்குமுறைகள் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அது மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டிங்கில் என்ன செய்வாங்கன்னா, மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அப்படிலாம் இருக்குதுல்ல, ஏன்னா அடுத்த ஆளை சேர்த்து விடுறது, அந்த மாதிரியான அடுத்தவங்களுடைய உழைப்புலேருந்து தனக்கு பங்கை வாங்குறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கிறது. அதனால் இந்த ஷேர் மார்க்கெட்டிங்கிறது பொத்தாம் பொதுவாக நம்ம கூடுன்னு சொல்லிட முடியாது, கூடாதுன்னு சொல்லிட முடியாது. அதில் உள்ள விஷயங்கள், அம்சங்கள் வட்டி வருகிறதா என்ன, நமக்கு என்ன வியாபாரம் நமக்கு தெரியுதா, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பார்த்து தான் நம்ம அதில் முடிவெடுத்து கொள்ள.